இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இஞ்சி புளி ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். இது வந்து எப்போவுமே நான் செஞ்சு வச்சுக்குவேன், எங்கள் வீட்டில் இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்சது. நான் செஞ்சதை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எப்படி செய்கிறீங்க எப்படி செய்கிறீங்கன்னா அவங்களாம் செஞ்சு பார்த்துட்டு சில பேர்த்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சில பேர்த்துக்கு செய்ய தெரியல போல இருக்குது. ஆனால் எங்ககிட்ட வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. இங்கே எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் வாங்கிட்டு இது எப்படிங்க செய்கிறீங்க செய்கிறீங்கம்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து இது வந்து விலை கம்மியாக விற்கிற டயத்தில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வாயு பிடிக்கிற நேரத்துக்கெல்லாம் கொஞ்சம் போல் இட்லியோ தோசையோ சாப்பாடோ எதுலையாவது போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். சும்மா கூட தின்னோண்டு வெள்ளை மாதிரி எடுத்து போட்டு முழுங்கிட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னா அப்போவே அந்த வாயு உங்களுக்கு கேட்கும். கண் கூட பார்க்கலாம் அந்த வாயு கிளஞ்சு போகிறத. அதனால இந்த மாதிரி அந்த விலை கம்மியாக விற்கிற டயத்தில் இதெல்லாம் வாங்கி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நான் இஞ்சி புளி ஊறுகாய் செஞ்சு காட்டிட்டு நான் எத்தனை வகையான ஊறுகாய் செஞ்சு வச்சுருக்கிறேன் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நான் எப்போவுமே செஞ்சு வச்சுக்குவோங்க. மாங்காய் ஊறுகாய், மாங்காய் விலை கம்மியாக விற்கும் பொழுது மாங்காய் செஞ்சு வச்சுக்குவேன், இஞ்சி செஞ்சு வச்சுக்குவேன், பூண்டில் ரெண்டு மூணு விதமாக செஞ்சு வச்சுக்குவேன், மாங்காயில் ஒரு ரெண்டு மூணு விதமாக செஞ்சு வச்சுக்குவேன். இந்த மாதிரி நிறைய ஊறுகாய் எங்கள் வீட்டில் இருக்கும். இன்னொன்று நான் இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். யார் வீட்டிலலாம் ஊறுகாய் நிறைய இருக்குதோ அவங்க வீட்டில் வந்து குபேரன் உட்காந்துக்குவாராம். குபேரனுக்கு பிடிச்சது வந்து ஊறுகாய் ஐட்டம்னு சொல்லுவாங்க. ஊறுகாய் ஐட்டம் ரொம்ப பிடிச்சதான், அதனால் அவங்க வீட்டில் வந்து உட்காந்துக்குவாங்கம்பாங்க. அதனால் குபேரன் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டா எவ்வளோ நல்லது பாருங்களேன், நம்ம வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கலாம் இல்லையா? அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ எல்லா ஊறுகாயும் போட்டு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஆகிற மாதிரி சீசன் டயத்தில் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வந்து இஞ்சி புளி ஊறுகாய் செஞ்சுட்டு எத்தனை ஐட்டமான ஊறுகாய் நான் செஞ்சு வச்சுருக்கிறேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை Subscribe பண்ண வேணாம், Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லையை அமுத்தி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இஞ்சி ஊறுகாய் செய்கிறதுக்கு இஞ்சி இரநூறு கிராம் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், மண் இல்லாமல். இரநூறு கிராமு பூண்டு அதுவும் நல்லா உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தோல் கொட்டையெல்லாம் இல்லாமல் நு முப்பது கிராமு புளி எடுத்துருக்கிறேன். இந்த இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். இட்லி சட்டியை அடுப்பத்தை வச்சுட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா பொடியை வெட்டி போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அப்படியே பூண்டையும் சேர்த்து போட்டுக்கோங்க. பூண்டையும் வேக வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த புளி இதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுருங்க. அப்படியே நல்லா அப்படி பரப்பி விட்ருங்க, சீக்கிரம் வெந்துடும். மூடி வச்சுருவோம், வேகட்டும். பத்து நிமிஷம் வெந்தால் போதும், இருக்கட்டும். ரெண்டு ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூனு தான் போட்டிருக்கிற வெந்தயம். ரெண்டு ஸ்பூனு கடுகுக்கு அரை ஸ்பூனு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுத்து வச்சு ஆற விட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். ஓரளவு வெந்தாலே போதும். பத்து நிமிஷம் வெந்துருச்சு பாருங்கள். வச்சோன்னே இறங்குது. பூண்டு பார்த்திங்கன்னா நசுக்கிற அளவுக்கு நல்லா வெந்திருக்குது. போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். கடுகு வெந்தயத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு மிக்சி சேரில் ஈரம் இல்லாத பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற அவ்வளவுதான், தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பூண்டை இந்த புளியை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. கீழே போட்டுக்கோங்க புளியை, அப்போ தான் நல்லா அரைபடும். புளியை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆற வச்சுருக்கிற இஞ்சியை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு காட்டுறேன் இந்த மாதிரி. ஏன்னா இது ரெண்டையும் போட்டு அடித்தா தான் இது வந்து நைஸாக அடிபடும். பூண்டு போட்டோன்னே அடிபட்டுரும். அதனால் இந்த மாதிரி அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இதை நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ஏன்னா இஞ்சி வந்து சக்க சக்கையாக இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிடையில தோல் தோலாக வரக்கூடாது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க, தண்ணியெல்லாம் ஊற்றாமல். இப்போ நம்ம வச்சுருக்கிற பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துருக்கிறேன், பார்த்துக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதனால் நான் ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துருக்கிறேன். இது வந்து சாதத்துலலாம் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். அப்போ உப்பு கூட இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் உப்பெல்லாம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சியே காரமாக இருக்கும். அதனால் உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவு அரைச்சிடணும். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்துலலாம் போட்டு சாப்பிடவே நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். ஏன் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லது. நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். இப்போ எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொங்கிக்கிட்டு வருது பாருங்கள் எண்ணெய். இதான் ஒரிஜினல் எண்ணெய். கடுகு வெடித்தது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மல்லித்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கணும். முடிஞ்சருதி வச்சுட்டு நல்லா இதை கலக்கிருங்க. லைட்டாக அப்படி கலக்கின உடனே நம்ம வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துறோன்னா இல்லாட்டி கருகி போயிடும்.
கொஞ்சம் தான் போட்டுருக்கிறேன், இன்னும் இருக்குது பாருங்கள். இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கலக்கிடுங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் கருகி போயிடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வலிச்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வலிச்சு போட்டுக்கிட்டீங்கன்னா இங்கே கருகிடும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லாத்தையும் நான் வலிச்சு போட்டுட்டேன். நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற கடுகு வெந்தயம் இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா இதில் வந்து அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இதை கொஞ்ச நேரம் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் இருக்கிற இந்த எண்ணெயெல்லாம் கசிஞ்சு வெளியில் வந்துட்டாலே போதும். அப்புறம் இது வந்து எத்தனை நாளைக்கு வச்சுருந்தாலும் கெடவே கெடாது, நல்லா இருக்கும். அதனால் அடுப்பு குறைச்சி வச்சு வேக விடணும். இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாயெல்லாம் ஒன்று கூடி அது வெந்து அந்த எண்ணெய் வெளியில் கக்கும் பொழுது தான் நம்ம இறக்கணும். அடுப்பை கூட வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து எண்ணெய் பத்தாது, அப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் எண்ணெய் கம்மியாக இருந்தாலே போதும். ஏன்னா இது வந்து வாய்வுக்காரர்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. வயசானவங்கெல்லாம் சாப்பிட்லாம். நிறைய எண்ணெய் ஊற்றுனா சாப்பிட மாட்டாங்க. அதனால் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள் எப்படி க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்படி பிரிஞ்சு வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா பிரட்டி விட்டுட்டு எண்ணெய் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு அப்புறம் என்னங்கிறத நான் காட்டுறேன். இப்போ இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்டு இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நிறைய நான் வந்து எண்ணெய் ஊற்றலை. நீங்கள் என்ன எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு நிறைய எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் தான் எண்ணெய் விட்டுருக்குறேன். இது கண்டிப்பாக ஆனால் கெடாது. இது வந்து ஒரு மூணு நாலு மாதத்து வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். போதும், எனக்கு இந்த எண்ணெய் போதும். இது வந்து உடனே நம்ம சாப்பிடும் பொழுது சுமாராக தான் இருக்கும். கொஞ்சம் நாளாக நாளாக ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த ஒரு வாரம் அதுக்குள்ளார நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கடுத்தாப்புல இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, எரிக்கும், கடுத்து கடுத்தாப்புல இருக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி நிறையா சேர்த்துருக்குறோம், அதனால் அந்த மாதிரி தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். ஒரு வாரம் கழித்து நீங்கள் சாப்பிடுங்க, நாள் ஆக ஆக அமிர்தம் மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இஞ்சி ஊறுகாய். நாங்கள் அடிக்கடி செஞ்சு வச்சுக்குவோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் அடிக்கடி செய்ய தோணும். இப்போ பாருங்கள், இஞ்சி புளி ஊறுகாய் ரெடி. அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா டாக்டர்கிட்டே போக வேண்டாங்க. டாக்டர் நம்ம கூடவே வச்சுக்கிற மாதிரி இந்த இஞ்சி பூண்டு ஊறுகாயெல்லாம் நம்ம டாக்டர் பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா உடனே நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்வாகும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ நான் எத்தனை வகையான ஊறுகாய் செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ செஞ்ச இஞ்சி புளி ஊறுகாய், வடுமாங்காய் ஊறுகாய் பாருங்களேன் எப்படி இருக்குது, சூப்பரா இருக்கு இந்த ஊறுகாய். இது வருஷத்துக்கு கெடவே கெடாத அப்படியே இருக்கும். அடுப்பு பக்கமே போகாம செஞ்ச ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய். இது எப்பவுமே நம்ம வீட்டுல எப்பவுமே ரெடியா இருந்துட்டே இருக்கும். பாருங்க, தக்காளி இது செஞ்சு நாங்க நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எங்க ஊர்ல நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த தக்காளி ஊறுகாய் மட்டும் எங்க எவ்வளவு செஞ்சு வச்சாலும் ஒரு மாதத்துக்குள்ள தீர்ந்து போயிடும். பூண்டு ஊறுகாய், இது ஒரு விதமான பூண்டு ஊறுகாய், செம்மையா இருக்கும்.
நெல்லிக்காய் ஊறுகாய். ஊறுகாயில வந்து பூண்டை வந்து முழுசா அப்படியே அரைக்காம செஞ்ச முழு பூண்டு ஊறுகாய். இது வந்து எலுமிச்சங்காய் உப்பு ஊறுகாய். இது போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, அப்படியே இருக்குங்க. கிராம சைடெல்லாம் செம்மையா இருக்கும். உப்புல செஞ்ச லெமன் ஊறுகாய், உப்பு ஊறுகாய். இதை வந்து தாளிக்க மாட்டாங்க அந்த காலத்துலலாம். நாங்கெல்லாம் தாளிக்கவே மாட்டோம், இப்படியே கஞ்சிக்கு எடுத்து சாப்பிடுவோம், அவ்வளோ நல்லா இருக்கும். நீர் ஊறுகாய், எந்த ஒரு எண்ணெயோ எதுவுமே வேண்டாம், தண்ணியிலே ஊற வைக்கிற ஊறுகாய். இது வந்து வெளிநாட்டுல ஸ்பெஷல்.
ஏ ஆமா, குக்கும்பர்லாம் போட்டு செய்வாங்கல்ல வெளிநாட்டுல, அது நல்லா இருக்குமான்னு யோசிப்பேன்.
ஆஹ்
இப்ப சூப்பரா இருக்கே.
நீர் ஊறுகாய்ன்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். இது கூட நீங்கள் காய் எல்லாம் எல்லா காயும் சேர்த்து போடுறதுனால போட்டுக்கலாம். நான் இது மட்டும் தான் போட்டு செஞ்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, நிறச்சி போட்டால் எல்லாம் சாப்பிட்டுட்டான், கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க மிளகாய பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்க, அப்படியே மிளகாய கடிச்சோம்னா அப்படி இருக்குங்க. இங்கே பாருங்க, நான் பிச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆவக்காய் ஊறுகாய், வடுமாங்காய் ஊறுகாய், நீர் ஊறுகாய், இஞ்சி புளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், லெமன்ல வந்து தாளிச்ச ஊறுகாய், இது முழு பூண்டு ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாய். பாருங்க, இத்தனை விதமான ஊறுகாய் இங்க பண்ணி வச்சிருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து இப்பதான் நான் போட்டிருக்கிறேன் சேல்ஸுக்கு கொடுக்கறதுக்கு. எப்பவுமே நான் வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருப்பேன். ஃப்ரெஷ்ஷாகவே நம்மக்கிட்ட ஊறுகாய் கிடச்சிட்டே இருக்கும். இப்போ இதை வந்து போட்டு வச்சு ஒரு வாரம் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும். இப்போ நான் வந்து ஊற வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஊறுது. இங்கே பார்த்தீங்கன்னா வடுமாங்காய் ஊறுகாய். இது ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக போட்டால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பிள்ளைய எடுத்து எடுத்து இதைத்தான் சாப்பிட்றாங்க. வித்தியாசமாக போட்டால் இந்த ஊறுகாய் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறது எப்படிங்கிறத. இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் செஞ்ச மாங்காய் ஊறுகாய் அவ்வளோ நல்லா இருக்குங்க, தேன் மாதிரி இருக்கும். ஊறுகாயெல்லாம் நம்ம போடுற விதமாக போட்டுட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த டப்பா நிறச்சி வச்சிருந்தேன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு இங்கே வச்சுட்டு போயிருந்தேன். இது நிறச்சிருந்ததை எல்லாம் சாப்பிட்டாச்சு. நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு நிறைய வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. நிறைய பேர் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டோம். இப்போ இவ்வளவுதான் இருக்குது போன வருஷத்து மாங்காய் ஊறுகாய். பாருங்களா எப்படி இருக்குன்னு போன வருஷத்து மாங்காய் ஊறுகாய் அவ்வளோ நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க, தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்குவாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.